இடைத்தரகர்கள் இல்லாமல் ஓட்டுநர்களின் வருமானத்தை அதிகரிக்க மத்திய அரசு Sahkar taxi செயலியை அறிமுகப்படுத்த உள்ளதாக மத்திய கூட்டுறவு அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்களவையில் பேசிய அமித்ஷா, பிரதமர் மோடியின் ப்ராஸ்பரிட்டி த்ரூ the cooperation என்ற நோக்கத்தின் அடிப்படையில் Sahkar taxi திட்டம் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. Sahkar taxi திட்டத்தை செயல்படுத்த 3.5 ஆண்டுகளுக்கு மேல் கூட்டுறவு அமைச்சகம் வேலை செய்துள்ள நிலையில் அடுத்த சில மாதங்களில் இடைத்தரகர்கள் இல்லாமல் ஓட்டுநர்களின் லாபத்தை அதிகரிக்கும் வகையில் கூட்டுறவு டாக்ஸி சேவை தொடங்கப்படும். மோடி அரசாங்கத்தை பொறுத்தவரை ப்ராஸ்பரிட்டி த்ரூ the cooperation என்பது வெற்று முழக்கமாக எப்போதும் இருந்ததில்லை என்று தெரிவித்தார். முன்னதாக Ola, Uber உள்ளிட்ட நிறுவனங்கள் நுகர்வோரிடம் பாரபட்சமான விலை நிர்ணயம் செய்வதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் மத்திய அரசு Sahkar taxi செயலியை அறிமுகம் செய்ய உள்ளது. சமீபத்தில் ஒரே மாதிரியான பயணத்திற்கு நுகர்வோர் பயன்படுத்தும் ஸ்மார்ட் போனின் ஆபரேட்டிங் சிஸ்டமை பொறுத்து கட்டணம் நிர்ணயிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து Central Consumer Protection Authority Ola மற்றும் Uber நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. மேலும் நுகர்வோர் விவகார அமைச்சர் பிரகலாத் ஜோஷி மாறுபட்ட விலை நிர்ணயத்தை நியாயமற்ற வர்த்தக நடைமுறை என்று தெரிவித்திருந்தார்.